வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை மூன்றாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இறந்த சாம்பமூர்த்தியின் கர்ம காரியங்களை லோகநாயகி விசேஷ ஸ்ரத்தையுடனும் பணத்தை பொருட்படுத்தாமலுமே செய்து முடித்தாள். முக்கியமாக வைதிக விஷயங்களில் அவள் ஒருவித குறைவும் செய்யவில்லை. வந்த வைதிகர்கள் எல்லாரும் காரியங்கள் மிகவும் விசேஷமாகவே செய்யப்பட்டனவாக புகழ்ந்து கொண்டு போனார்கள். காரியங்கள் நிர்வாகம் முழுவதையும் ஆதிசேஷன் என்ற ஒரு பிள்ளையை கொண்டே அவள் நடத்தினாள். அவனுக்கு வயது இருபத்தாறு இருக்கும். அவன் மாம்பலத்தில் எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாராக இருந்தான். சாம்பமூர்த்தி இருக்கும் காலத்திலேயே வீட்டிற்கு அவன் அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தான். அவருக்கு ஒருவித கையாளாகவே பழகி வந்தான். அவனுக்கு சம்பளம் என்றாவது வேறு எவ்விதமான பண உதவி என்றாவது அவர் செய்ததில்லை. பெரிய மனிதர் வீட்டு சிநேகம் என்பதையே பெருமையாக கொண்டு அவன் வந்து போய் கொண்டிருந்தான். சாம்பமூர்த்தி நோயில் படுத்திருந்த காலத்தில் டாக்டர் வீட்டுக்கு ஓடுவது, மருந்து வாங்கி கொண்டு வருவது, வீட்டிற்கு ஏதாவது வாங்க வேண்டியிருந்தால் அதை போய் வாங்கி கொண்டு வருவது ஆகிய இம்மாதிரியான சில்லறை வேலைகளை எல்லாம் செய்து கொண்டும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து கொண்டும் இருந்தான். ஸ்கூல் நேரம் போக மற்ற சமயங்களில் அவன் சாம்பமூர்த்தி வீட்டில் இருப்பான். சாம்பமூர்த்தி இறந்ததும் சவம் எடுப்பதற்கு வேண்டிய ஆட்களை பிடித்து வருவது, அதற்கு வேண்டிய சாமான்களை வாங்கி வருவது முதலான வேலைகள் முழுதையும் அவனே ஓடி ஓடி மேற்கொண்டு செய்தான். மேலே நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாம் நீங்கள்தான் ஆதி பொறுப்பாய் இருந்து நடத்தி வைக்க வேண்டும் என்று லோகா அவனை கேட்டுக்கொண்டாள். அதற்கென்ன அம்மா, என்னென்ன செய்ய வேண்டும் என்கிறீர்களோ அவைகளையெல்லாம் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் என்றான் ஆதி. அப்படியே செய்தும் வந்தான். வந்திருந்தவர்கள் எது நடக்க வேண்டும் என்றாலும் ஆதி இடத்தில் சொல்வதாயிற்று. பிராமணர்களுக்கு வாங்கும் வேஷ்டிகளை இன்னும் கொஞ்சம் நல்லதாகவே பார்த்து வாங்க வேண்டும் ஆதி. வைதிக செலவுகளையெல்லாம் கணக்கு போட்டு சாஸ்திரிகளிடத்திலேயே கொடுத்து விடுவது அவ்வளவு உச்சிதம் இல்லை அப்பா. ஆதி, நாம் கையில் வைத்துக்கொண்டு அவ்வப்போது செலவிடுவதுதான் நல்லது என்று இது மாதிரி யோசனைகளையெல்லாம் ஆதியிடம்தான் சொல்லுவார்கள். அதற்கென்ன மாமா, அப்படியே செய்துவிட்டால் போச்சு, அம்மாவிடத்தில் சொல்லுகிறேன் என்பான் ஆதி. விவகாரங்கள் இம்மாதிரி நடந்து கொண்டு போயின. அதில் லோகாவின் தாயார் தகப்பனார் வகையராக்களுக்கும் கைலாசையர் வகையராக்களும் மற்றும் எல்லாருக்குமே மன வருத்தம். அலட்சியம் செய்யப்பட்டு விட்டதாக பெருத்த மனக்குறைவு பட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யக்கூடும்? அவன் இருந்த காலத்திலேயே நமக்கு இந்த வீட்டில் ஒரு சுவாதீனமும் இல்லை. அவன் போன பிற்பாடாய் இருக்கப் போகிறது என்று கைலாசையர் பெருமூச்சு விட்டார். இப்போது இருந்து என்ன ஆக வேண்டும்? எப்படியாவது போகிறது போங்கள் என்றாள் சம்பூர்ணம். காரியங்கள் முடிந்ததும் எல்லாரும் அவரவர் இடத்திற்கு கிளம்பினார்கள்.
சிறு வயது, உனக்கு என்னவோ இப்படியெல்லாம் வந்துவிட்டது. தெய்வ சங்கல்பம், நாம என்ன செய்யலாம்? இனி தனியாக நீ இருக்கிறதென்றால் நன்றாக இருக்காது. உன் தாயார் தகப்பனாராவது கூட அழைத்துக்கொள். அவர்களுக்கும் ஒத்தாசையாக இருக்கும், உனக்கும் உதவியாக இருக்கும் என்று சம்பூர்ணம் நாட்டு பெண்ணுக்கு புத்திமதி சொன்னாள். பார்ப்போம் என்றாள் லோகா. அதற்கு மேல் ஒன்றுமே சொல்லவில்லை. லோகாவின் தாய் தகப்பனாரும் வந்து சொன்னார்கள், இவ்வளவு பெரிய வீட்டில் நீ குழந்தையை வைத்துக்கொண்டு தனியாய் இருக்கிறது என்பது அவ்வளவு நல்லது இல்லை. துணைக்கு நீ யாரையாவது வைத்துக் கொண்டிருப்பதுதான் ஒழுங்கு. உலக வாயை மூட முடியாது. ஒன்றுக்கு பத்தாய் பேசுவார்கள். மேலும் உனக்குத்தான் ஆச்சு, குழந்தைக்குத்தான் ஆச்சு. உடம்பு கிடம்பு என்று ஏதாவது வந்தால் தனியாக என்ன செய்வாய்? உன் மாமனார் மாமியார் தான் ஒரு பிக்கலும் இல்லாமல் தனியாய் இருக்கிறார்கள். அவர்களை இங்கு வந்திருக்கச் சொல்லேன் என்றார்கள். அவர்களுக்குத்தான் லட்சாதிபதியாய் பெண் இருக்கிறாளே, அவர்களும் இங்கு வந்திருப்பார்களா? அவர்கள் அவளிடம் போய் இருக்கப் போவதாக கேள்வி என்றாள் லோகா. அப்போது எங்களை யாரையாவது இங்கே வரச் சொன்னாலும் வந்து இருக்கிறோம் அம்மா. பிள்ளை போய்விட்டான், பிறந்தகத்து மனுஷர்களை கொண்டு வந்து வைத்து கொண்டு விட்டாள் என்று உனக்கு பேச்சு வரப்போகிறதே என்றுதான் பயப்படுகிறோம். இல்லாவிட்டால் நாங்கள் வந்து இந்த சமயத்தில் உனக்கு ஒத்தாசையாக இருக்கிறது தான் நியாயம். உன் இஷ்டப்படி செய்யம்மா. ஆனால் நீ தனியாக இருக்கிறது என்பது மாத்திரம் கொஞ்சம் கூட சரியில்லை என்றாள் லோகாவின் தாய். பார்ப்போம் என்று லோகா அஸ்வாரஸ்யமாய் சொன்னாள். இல்லை என்றால் உன் அக்கா காமுவாவது இங்கே உன்னோடு வந்து இருக்கட்டும். அவளுக்கும் வேறு திக்கில்லை. ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாய் இருக்கும். அவளை காப்பாற்றின புண்ணியமும் உனக்கு இருக்கும். நாங்கள் போய்விட்டால் அவள் கதி என்ன ஆகிறது என்ற விசாரத்திலேயே உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் தூக்கம் கொள்ளவில்லை என்றாள் தாய். பார்ப்போம், முன்னாடி இங்கே எல்லாம் ஒரு வழியாக நிலைப்படட்டும். அப்புறம் வேண்டுமானால் சொல்லி அனுப்புகிறேன். காமுவை அனுப்பலாம். உங்களுக்குத்தான் வயதாகி போய்விட்டது. நீ தள்ளாதவளாய் இருக்கிறாய். காமு இல்லாமல் நீங்கள் என்ன செய்வீர்கள்? எல்லாம் போக போக பார்ப்போமே என்றாள் லோகநாயகி. காமு என்பவள் லோகநாயகியின் விதவையாய் போன தமக்கை. ஏழைக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தாள். புருஷன் இறந்தது முதல் தாய் வீட்டிலேயே வந்து இருந்து வந்தாள். லோகநாயகி தாயாருடன் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த பொழுது ஆதிசேஷன் வந்து, சமையற்காரர்கள் எல்லாரும் போவதாக சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்பிவிடலாமே அம்மா என்றான். அனுப்பிவிடுங்களேன். எவ்வளவு பேசினீர்கள்? என்ன கொடுத்திருக்கிறீர்கள்? இன்னும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் சொல்லுங்களேன் என்றாள் லோகா. இன்னும் இருபத்தேழு ரூபாய் சேர வேண்டும் அம்மா என்று ஆதிசேஷன் கணக்கு விவரங்களை எல்லாம் சொன்னான். அலமாரியிலிருந்து ரூபாயை லோகா ஆதிசேஷனிடம் எடுத்து கொடுத்து அனுப்பினாள்.
ஆதி என்ற இந்த பிள்ளை மிகவும் பொறுப்பாய் வேலை செய்தானடி லோகா, மிகவும் நல்ல பிள்ளை. ஆனால் இனி நீ அவனை முன்போல இங்க வந்து போய் கொண்டு இருக்க விடுவது நன்றாக இருக்காது. நாம் ஊருக்கு பயந்து நடக்க வேண்டுமோ இல்லையோ என்றாள் தாய். ம் என்றாள் லோகா. வந்தவர்கள் எல்லாரும் அவரவர் இடம் போய் சேர்ந்தார்கள். அன்னபூர்ணி தண்டையார்பேட்டையிலிருந்து ஆடம்பரமாக வந்திருந்தாள். அவள் போகும் பொழுது வயதானவரை கல்யாணம் பண்ணி கொண்டதற்கு என்னை பார்த்து ஏச்சாய் உதட்டை பிதுக்கினாளே, இளம் வயதாய் பார்த்து கல்யாணம் செய்து கொண்ட இவள் எத்தனை வருஷம் அகமுடையானுடன் வாழ்ந்தாளோ? எல்லாம் அவரவர் தலையெழுத்துப்படிதான் நடக்கும். இதில் ஏச்சென்ன பேச்சென்ன என்று சொல்லிக்கொண்டு போனாள். அம்மாவும் நீங்களும் வருவதானால் வாருங்களேன் அப்பா, காரிலேயே கொண்டு போய் விட்டு விட்டு போகிறேன். சீக்கிரம் போக வேண்டும் அப்பா, நான் இல்லை என்று பாமா கதறிக் கொண்டிருப்பாள் என்றாள் அன்னபூரணி. வந்தவர்கள் எல்லாரும் போய் சேர்ந்தார்கள். வீடு வெறிச்சென்று ஆகிவிட்டது. லோகாவும் பிள்ளை ரமணியும் தனிமையில் விடப்பட்டார்கள். குழந்தை ரமணியை வாரி இறுக கட்டிக்கொண்டு லோகா விம்மி விம்மி அழுதாள். இப்படி நம்மை அதோகதியாய் விட்டு போய் விட்டாரேடா என் கண்மணியே, நான் என்னடா செய்வேன்? எனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கவில்லையேடா. நீ ஒருத்தன் இல்லாவிட்டால் நான் உடனேயே உயிரை மாய்த்து கொண்டு விட்டிருப்பேனே. எப்படியடா நான் இந்த வீட்டில் இருப்பேன் என்று துக்கம் மேலிட்டு பலவாறாக லோகா கதறினாள். தாய் அழுவதைக் கண்டு ரமணியும் வீறிட்டாள். தாய் அவனை சமாதானப்படுத்தினாள். கொஞ்சம் சமாதானம் அடைந்ததும், நீ பயப்படாதே அம்மா, நான் இருக்கிறேன். நன்றாய் படித்து பாஸ் செய்து பெரிய உத்தியோகத்துக்கு வந்து உன்னை எவ்வளவு மேன்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன் பார் என்று ரமணி சிறிய வயதானாலும் பெரிய பேச்சாய் பேசி தாய்க்கு தைரியம் கூறினான். சமத்தாக இந்த ஒரு வார்த்தை நீ சொன்னதே எனக்கு போதுமடா குழந்தாய். எனக்கு ஒரு மேன்மையும் வேண்டியதில்லை. நீ ஆயுசோடு செல்வமும் செல்வாக்குமாய் இருந்தால் அதுவே எனக்கு போதுமானது என்று ரமணியை மறுபடி தாய் சேர்த்து கட்டிக்கொண்டு உச்சி மோந்தாள். ஆனால் புத்தி பூர்வீகமாகவே செய்த போதிலும் உலகத்தில் மனித சுபாவத்தில் எந்த உறுதிதான் நிலைப்பட்டு நிற்கிறது? வீட்டில் இனி நடத்தப்பட வேண்டிய விஷயங்களில் லோகநாயகி ஊக்கத்தை செலுத்தினாள். ஆதிசேஷனை வருவித்தாள். என்ன ஆதி, நம் வீட்டில் அந்த பக்கத்தில் ஒரு குடித்தனம் வைத்து விடலாம் என்று யோசிக்கிறேன். எனக்கு எதற்கு இவ்வளவு இடம்? மேலும் ஒரு நல்ல குடித்தனமாய் பார்த்து வைத்தால் எனக்கும் துணையாக இருக்கும். ஐம்பது ரூபாய் வாடகைக்கு விடுகிறேன். நல்லவர்களாய் ஒரு குடித்தனத்தை பாருங்களேன். கண்ணா பின்னா என்று இல்லாமல் ஏதோ கூடிய வரையில் நம் பழக்கங்களை உடையவர்களாயும் நல்ல சுபாவம் உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும். மோட்டார் காரை விற்றுவிடப் போகிறேன். யாராவது வாங்குகிறவர்கள் இருந்தால் பாருங்கள். அதற்கு பதிலாக இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாயில் ஒரு ரிக்ஷா இருந்தால் பாருங்கள். ரமணி பள்ளிக்கூடம் போய் வருவதற்கு இருக்கட்டும். இரண்டு பசுக்களில் ஒன்றை விற்றுவிடலாம் என்று இருக்கிறேன்.
ஒரு படி கறக்கிற சீமை பசுவை வைத்து கொண்டால் நம் வீட்டிற்கு போதும். இவைகளையெல்லாம் கொஞ்சம் கவனிக்கிறீர்களா? மேலும் மற்றொன்று உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிறது என் எண்ணம். பள்ளிக்கூட வேலையோடு நம் வீட்டையும் நீங்கள் சற்று கவனித்து வர வேண்டும் என்கிறது. வெளியில் போய் அதை இதை பார்க்க எனக்கு ஆண் உதவி ஒருவரும் இல்லை. கிராமத்தில் பயிர் பச்சையை அவ்வப்போது போய் பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் நீங்கள் கொஞ்சம் கவனித்துக் கொண்டீர்களானால் ஏதோ என்னால் ஆனது மாதம் பத்து பதினைந்து உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்றாள். நீங்கள் ஒன்றும் கொடுக்காவிட்டால் தான் என்னம்மா? நான் உங்கள் பிள்ளை மாதிரி இந்த வீட்டில் பழகி வந்ததற்கு இது நான் செய்யக்கூடாதா? ஆகட்டும் அம்மா, உங்கள் இஷ்டப்படியே நடந்து கொள்கிறேன் என்றான் ஆதிசேஷன். ஆதிசேஷன் வேலையை ஒப்புக்கொண்டு பள்ளிக்கூட நேரம் போக மற்ற நேரங்களில் லோகா வீட்டிற்கு வந்து அந்த வீட்டு வேலையை கவனித்து வந்தான். வீட்டில் குடித்தனம் வைக்கப்பட்டது. பசுமாட்டையும் காரையும் விற்றாகிவிட்டது. ரமணிக்கு ஒரு ரிக்ஷாவும் வாங்கி கொடுக்கப்பட்டது. அது தவிர அவன் ஒரு பைசைக்கிளையும் ஆசைப்பட்டு வாங்கி கொண்டான். ரமணியை லோகா வெகு அருமையாய் வளர்த்து வந்தாள். சப்ஜெக்டுக்கு ஒரு பிரைவேட் வாத்தியாராக வைத்து அவனுக்கு படிப்பு சொல்லி வைத்தாள். அவனும் தாயார் சொல் பேச்சுக்கு அடங்கினவனாய் அவளிடத்தில் வெகு பாசத்தோடு இருந்து வந்தான். பள்ளிக்கூட ஃபைனல் வரையில் எல்லாம் வெகு திருப்திகரமாகவே நடந்து வந்தன. பிள்ளைகளுடைய கோணல்களும் ஆட்டங்களும் கிளம்புவதெல்லாம் அதற்கு அப்புறம்தானே. அப்புறம் அவர்களுக்கு தாயார் ஒருத்தி வேண்டுமா? அவர்கள்தான் ஒரு பொருட்டா? தாயாருக்கு மேல் தாயாராக உபச்சாரம் செய்வதற்கு பணம் என்பது ஒன்று இல்லையா? எல்லா கூத்தும் பிறகு கிளம்பின. லோகநாயகி ரமணியை வெகு அருமையாகவும் ஜாக்கிரதையாகவும் வளர்த்து வந்தாள். அவளுடைய ஆசா பாசங்கள் முழுவதும் ரமணியிடத்திலேயே கிளம்பி அவனிடத்திலேயே இறுதியை அடைந்திருந்தன. அவன் நன்றாக படித்து பாஸ் செய்து பெரிய பதவிகளை அடைந்து ஐஸ்வர்யவானாய் விளங்க வேண்டும் என்ற ஓர் ஆசையை தவிர வேறு எவ்வித ஆசையும் அவள் மனத்தில் கொண்டவள் அல்ல. தன் சுகத்தை அவள் சிறிதும் இச்சித்தவள் அல்ல. ரமணி ரமணி என்று காலையில் எழுந்தது முதல் இரவு அவன் படுத்து உறங்கும் வரையில் அவன் எண்ணமாகவே அவன் சுகத்தை கவனிப்பதிலும் அவனை சதா பார்த்து கொண்டிருப்பதிலுமே அவள் மனம் முழுவதும் சூழ்ந்திருந்தது. சாயந்திர வேளைகளில் அவன் வீட்டை விட்டு வெளியில் விளையாடப் போவதையும் அவள் மனம் சகிக்கவில்லை. வீட்டு தோட்டத்திலேயே ஒரு புறத்தை விலக்கி அதில் பணச்செலவு செய்து கிரிக்கெட் கிரவுண்ட் போட்டு கொடுத்தாள். தன் சொந்த செலவிலேயே பந்து, பேட், ஸ்டம்ப்ஸ், மேட், நெட் என்னும்படியான அதற்கு வேண்டிய சகல சாமான்களையும் வாங்கி கொடுத்து பிள்ளைகளை சேர்த்து கொண்டு அவன் தன் கண் முன்னாடியே விளையாடும்படியான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுத்தாள். பள்ளிக்கூடம் விட்டதும் எல்லா பிள்ளைகளும் அங்கு வந்து சேர்ந்து விளையாடுவார்கள். அதை பங்களா தாழ்வாரத்தில் நின்று கொண்டு லோகா ஆனந்தமாய் பார்த்து கொண்டிருப்பாள்.
அவன் ஆசைப்படும் வழியிலெல்லாம் அவனுக்கு பலவிதமான உடைகளை தைத்து கொடுத்தாள். போஷாக்கும் ஆரோக்கியமும் தரும்படியான உணவுகளை எல்லாம் அவனுக்கு ஊட்டினாள். லோகா வீட்டை விட்டு வெளியில் போகும் சுபாவம் உள்ளவளே அல்ல. ஒரு சினிமாவுக்கு போவது, சிநேகிதிகள் வீடுகளுக்கு போய் அவர்களுடன் உறவாடி விட்டு வருவது ஆகிய இம்மாதிரி பழக்கங்களே அவளுக்கு இல்லை. முன்னாடி தாயார், தங்கை, தமக்கை வீடுகளுக்கு போய் அவர்களை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற எண்ணமே அவள் மனத்தில் விழுவதில்லை. அந்த காட்சியை பார்க்க வேண்டும், இந்த வேடிக்கையை கண்டு அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையே அவள் தேகத்தில் சிறிதும் இல்லை. அப்படி இருந்தும் ரமணி சினிமாவுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவனை தனியாகவாவது மற்ற பிள்ளைகளோடு சேர்ந்தாவது போகவிட எண்ணமில்லாமல் தானே அழைத்து கொண்டு போவாள். இவைகளோடு அவனுடைய படிப்பிலும் நல்ல ஒழுக்கத்திலும் அவள் விசேஷ அக்கறையோடு இருந்து வந்தாள். சாம்பமூர்த்தி வைத்து போன சொத்து எவ்வளவு என்று யாருக்கும் தெரியாது. இரண்டு லட்சமாவது இருக்கும் என்று எல்லாரும் நினைத்திருந்தார்கள். உண்மையில் அவ்வளவு இல்லை. அவர் சிகிச்சை செலவுக்கு ஏராளமான பணம் செலவாகிவிட்டது. பேங்கில் ரொக்கமாக இருந்த பணம் பனிரெண்டாயிரமே. அது போக பங்களாவும் கிராமத்தில் இருபது ஏக்கரா நிலமும் தான் மிச்சப்பட்டிருந்தவை. வீட்டை வாடகைக்கு விட்டதில் மாதம் ஐம்பது ரூபாய் வந்து கொண்டிருந்தது. தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களால் குத்தகையில் வருஷத்தில் அறுநூறு எழுநூறு வந்து கொண்டிருந்தது. நிலத்திலிருந்து கொஞ்சம் வருமானம் வந்து கொண்டிருந்தது. எல்லாவற்றையும் திரட்டி பார்த்தால் மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல் போகவில்லை. வீட்டு வாடகை இல்லை என்றாலும் வேலைக்காரர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவளுடைய காரியஸ்தனாக ஏற்படுத்தப்பட்ட ஆதிசேஷனுக்கு மாதம் பதினைந்து ரூபாய் கொடுத்து வந்தாள். மொத்தத்தில் வருமானம் செலவுக்கு நெருக்கடியாகவே இருந்து வந்தது. இருந்தாலும் ரமணியின் படிப்பை முக்கிய நோக்கமாக கொண்டு ஆளுக்கு இருபது ரூபாய் வீதம் ரமணிக்கு கணக்குக்கு ஒருவர், சமஸ்கிருதத்திற்கு ஒருவர், இங்கிலீஷ் முதலிய மற்ற பாடங்களுக்கு ஒருவராக மூன்று பிரைவேட் வாத்தியார்களை ஏற்படுத்தி அவனுக்கு படிப்பு சொல்லி வைத்து வந்தாள். பிராமண குல ஆச்சார அனுஷ்டானங்களில் அவனை பழக்குவதிலும் ஊக்கமாக இருந்தாள் லோகநாயகி. தகப்பனார் சாம்பமூர்த்தியின் வம்சம் எல்லாம் நல்ல பரம்பரையைச் சேர்ந்தவை. ஆச்சார அனுஷ்டானங்களில் விசுவாசம் கொண்ட குடும்பங்கள். சாம்பமூர்த்தி இருந்தபோது காலையில் பல் தேய்த்து ஸ்நானம் செய்து முகத்தில் விபூதி தரித்து கொண்டு சந்தி செய்துவிட்டுத்தான் காப்பியை சாப்பிடுவார். லோகாவும் புது நாகரிகத்தில் மோகம் கொண்டவள் அல்ல. அதை கண்டாலே அவளுக்கு வெறுப்பு. கூடிய வரையில் குலாச்சார பழக்கங்களை கைவிடாமல் அனுஷ்டித்து வருபவள். ரமணியும் அதில் அவள் பழக்க முயன்றாள். சாம்பமூர்த்தி இருந்தபொழுதே ரமணிக்கு உபநயனம் ஆகி இருந்தது. தினம் ஸ்நானம் செய்து சந்தி செய்யாமல் அவனுக்கு சாப்பாடு போட மாட்டாள். இவ்வாறு படிப்பிலும் நல்ல ஒழுக்கத்திலும் வெகு ஸ்ரத்தையுடனும் ஜாக்கிரதையுடனும் ரமணியை லோகா வளர்த்து வந்தாள். வெளியார் பழக்கம் அதிகமாக ஏற்படாததால் ரமணியும் தாய் சொல்லுக்கு அடங்கி நடந்து கொண்டு அவளுக்கு அளவில்லா மகிழ்ச்சியை தந்து கொண்டிருந்தான். உறவினர்கள் தங்கள் வீட்டுக்கு ரமணியை அனுப்பும்படி வருந்தி வருந்தி அழைத்தாலும் ஒரு வேளை கூட லோகா அவனை அனுப்ப இசைய மாட்டாள்.
ரமணிக்குத்தான் லீவாக இருக்கிறதே, நாலைந்து தினங்கள் எங்களோடு வந்து இருந்துவிட்டு வரட்டுமே என்று கைலாசையரும் சம்பூர்ணமாலும் எத்தனையோ தடவைகள் கேட்டுக்கொண்டார்கள். லோகாவின் தாயாரும் தகப்பனாரும் கேட்டார்கள். அன்னபூர்ணி அதற்கென்று தண்டையார்பேட்டையிலிருந்து வந்து எவ்வளவோ கேட்டுக்கொண்டாள். அவனுக்கு படிப்பு வீணாய் கெட்டு போய்விடும். ஸ்கூல் லீவாயிருந்தால் என்ன, பிரைவேட் வாத்தியார்கள் வருவார்களே என்று இம்மாதிரி சாக்குகளை சொல்லி ரமணியை அனுப்ப மறுத்து விடுவாள். அவன் அங்கெல்லாம் போய் வந்தால் தனக்கு விரோதமாக அவனுடைய மனத்தை அவர்கள் கெடுத்து விடுவார்கள் என்ற பயம் வேறு அவளுக்கு இருந்தது. மேலும் ரமணியை ஒன்றிரண்டு தினங்கள் கூட விட்டிருப்பதே அவள் மனம் சகிக்கத்தகாததாய் இருந்தது. உறவினர்கள் எல்லோரும் அவர்களிடம் பெருத்த அசூயை கொண்டிருந்தார்கள். அவள் யார் யோஜனைகளையும் கேட்காமல் விஷயங்களையெல்லாம் நடத்தி கொண்டு போகிறாளே என்கிற காரம் ஒவ்வொருவர் மனத்திலும் இருந்து வந்தது. நான் ஆயுள் முழுவதும் ஸ்கூல் வாத்தியாராய் இருந்து வந்திருக்கிறேன். அந்த பையன் படிப்பை பற்றி என்னை ஒரு யோஜனை கேட்டாளா? என்ன அகம்பாவம் அது என்று கைலாசையர் அன்னபூர்ணியிடம் சொன்னார். ஆதி இருக்கிற வரையில் அவளுக்கு ஒருத்தர் யோசனை எதற்கப்பா? ஒருவரையும் அவள் கிட்ட சேர விடுவதில்லை என்றால் ஏன் விடுவாள்? அவளுக்கு இடைஞ்சல் தானே. என்னவோ கொஞ்சம் கூட நன்றாக இல்லை. அதையெல்லாம் நாம் காதிலே போட்டுக்கொள்ளாமல் இருப்பதுதான் மேல். விட்டு தள்ளுங்கள் அப்பா
என்று அன்னபூர்ணி இகழ்வாக பேசினாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.